SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு வீக் பிகினிங், திங்கட்கிழமை ஜூன் மாதம் 10ஆம் தேதி. எல்லாம் ஸ்கூல் திறந்திருப்பாங்க. நான் எல்லா அம்மாமார்களும் ரொம்பவுமே ஒரு டென்ஷனு. 10th போகிறாங்க, 12th போகிறாங்க, இப்போல்லாம் 11த்துக்கு கூட போர்டு எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு பிஸியான வீக்கெண்ட், ரொம்ப டென்ஷனஸான ஒரு மந்த்துன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த நாள் எப்படி இருக்கும்? அதுவும் ஒரு வளர்பிறை சதுர்த்தி. இன்னைக்கு சில முக்கியமான பரிகாரங்கள் எல்லாம் நம்ம பிள்ளையாருக்கு பண்ணலாம். இன்னைக்கு உண்மையிலேயே ஒரு அழகான கிரக மாளிகாங்க. இந்த ஜூன் மாதம் 10ஆம் தேதி இன்றைய நாளில் பிறக்கிற குழந்தைகள் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. அண்டு இன்னைக்கு இந்த ஜூன் 10 அண்டு நேத்திக்கு 9 இந்த தேதிகள்லாம் பிறக்கிற குழந்தைகள் ஒரு 30 வருடம் கழித்து இந்த நாடு ஆளக்கூடிய யோகத்தை கொண்ட குழந்தைகளாக இருக்கும். ஸோ யார் அது அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக 30 வருடம் கழித்து நான் இருக்க போகிறதில்ல. பட் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது குழந்தை பிறந்ததுன்னா இந்த நாட்டினுடைய பிரதமராகவோ அல்லது இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகவோ அல்லது அமெரிக்காவுடைய பிரசிடெண்ட்டாகவோ கூட வரலாம். அப்படிப்பட்ட ஒரு கிரக மாளிகை அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சனி கும்பத்தில், செவ்வாய் மேஷத்தில், புதன் தன்னுடைய சொந்த வீடான மிதுனத்தில், சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில், சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகத்தில், இப்படி ஒரு அமைப்பு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமான ஒன்று. ஸோ இந்த கிரகமாலிகா நாளில் உங்களுக்கு என்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்பவும் ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தியும் கூட. ஸோ இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் சிறப்பான வளர்ச்சி இருக்கும். அது உங்கள் வியாபாரமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் நினைக்கலாம் ரொம்ப நாளாக கல்யாணம் தட்டி போகுது, ஜாதகத்தை கொண்டு போய் நம்ம வந்து எங்கேயாவது கோவிலில் வச்சு குலதெய்வ கோயிலெல்லாம் போயிட்டு வரலாம், இப்படி எத்தனையோ விஷயங்கள் நம்ம யோசிப்போம் இல்லையா? ஸோ இன்றைய நாளில் நீங்கள் எது செய்தாலும் அது வளரும். பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், தங்கம்லாம் வாங்கலாம், உங்கள் பசங்களுக்கு கல்யாணத்துக்காக வாங்கி வைக்கணும், இல்லை நம்மளுடைய பிள்ளையாருக்கு போய் இந்த விஷயத்தை நான் ஃபஸ்ட்டு பண்ணுறேன்ப்பா, இன்றைய நாள் நான் ஆரம்பிக்கிறது வியாபாரம் அமோகமாக இருக்கணும்னா 11 தேங்காய் கட்டி மாலை போடுங்க. சூப்பரான ஒரு டேயாக அமையும். நினச்ச காரியம் எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்கள் ஏதாவது நீங்கள் இப்போ ஷேரில் ட்ரேடிங் பண்ணுற பர்சனாக இருந்தால் இன்றைக்கி ஏதாவது கடன் வாங்கியாவது ஒரு ஷேரை வாங்குங்க. அது உங்களுக்கு பல லட்சங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ நல்ல ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள்.
இன்னைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த திங்கட்கிழமை சோமவாரத்தில் சந்திரன் இந்த நாளில் வந்து திங்கட்கிழமை நாளே சந்திரனுக்கு உகந்த நாள் தான். ஸோ இன்னைக்கு சந்திரன் தன்னோட சொந்த வீட்டில் இருக்காரு. அதனால யார் என்ன கேட்டாலும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை சந்திர பகவான் வந்து கொடுப்பாரு. அதுவும் இன்னைக்கு வந்து அவர் பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்ணுவார். ஸோ ரொம்ப குரு பகவானின் பரிபூரண அனுகிரகத்தோட இருக்கக்கூடிய நாள்னு கூட சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்கள் எங்கேயும் நம்ம வெளியிலலாம் அலைஞ்சு போகவே வேண்டாம். உட்காந்து விநாயகர் அகவலை படிங்க. வீட்டில் முடிஞ்சால் 2 கொழக்கட்டையை செஞ்சு நெய்வேத்தியத்தை பண்ணுங்க. அண்ட் யாருக்காவது 2 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். மிதுன ராசி நேயர்கள் என்ன கவலை சொல்லுங்க, புதன் உங்க வீட்டிலேயே இருக்கிறாரு. இத்தனை நாள் நம்ம கஷ்டப்பட்டோம்ப்பா, இன்னைக்காவது நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்காது அப்படின்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். இன்னைக்கு முகூர்த்த நாள் வேற. ஸோ நீங்க நிறைய கல்யாணங்களுக்கெல்லாம் போக வேண்டியதாக இருக்கும். உங்க வீடுகளில் யாருக்காவது கல்யாணம் நிச்சயம் பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஒரு மாப்பிள்ளை வீடு வரலாம், பொண்ணு வீடு வரலாம். கல்யாணம் நிச்சயம் பண்றதுக்கான நிறைய ஒரு வாய்ப்பை இந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இன்னைக்கு இந்த கிரக மாளிகை அமையக்கூடிய நாளில், அதுவும் திங்கட்கிழமை சதுர்த்தி திதியில நீங்க ஒரு விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்துறதோ அல்லது விநாயகர் பெருமானுக்கு ஒரு பால் அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் வந்து சாற்றி அர்ச்சனை பண்ணுங்க. நினைத்ததை நிறைவேற்றலாம். கடகராசி அன்பர்கள், சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் திங்கட்கிழமை அன்று இருப்பதனால் அவசியம் இன்னைக்கு நீங்க வந்து சிவபெருமானுக்கு ஒரு அபிஷேகத்தை செய்யறது ரொம்ப நல்லது. ஸோ சிவனுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்யும் பொழுது கண்டிப்பாக பார்வதி தேவியும் விடக்கூடாது. சில இடங்கள்ல நீங்கள் வந்து இப்போ கேரளா மாநிலத்துல எல்லாம் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தாரை பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிவனுக்கு வந்து இன்னைக்கு தாரை பண்ணுறது அப்படிங்கிறது இந்த கடகராசி நேயர்களுக்கு சூப்பரான ஒரு பரிகாரம். இந்த தாரை பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, சிவனுக்கு பின்னாடியே அம்பாளையும் வைக்கணும்னு ஒரு விளக்கையும் ஏற்றி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இன்னைக்கு கடகராசி அன்பர்கள் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு சிவபெருமான் கோவிலில் அந்த சிவன் ஆலயங்களில் யாராவது தெரியும் அப்படின்னா கூட இன்னைக்கு அபிஷேகம் பண்ணி அம்பாளுக்கும் அபிஷேகம் பண்ணி வஸ்திரதானம் எல்லாம் பண்ணுங்க. எத்தனையோ காரிய தடைகள் இருக்கும் இல்லையா, அத்தனையும் இன்னைக்கு நிறைவேறும். நல்ல செய்திகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை இன்றைய நாளில் செய்யும் பொழுது அஷ்டம சனியில் அவதிப்படக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய விமோசனம் கிடைக்கும். சிம்மராசி நேயர்கள், சூரியன் வந்து அற்புதமாக நமக்கு குருவோடையும் சுக்கிரனோடையும் சஞ்சாரம் பண்றாரு. ரொம்பவுமே மனசுக்கு ஒரு நிறைவான நாளாக அமைகிறது. இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாளிகா இருக்கக்கூடிய அமைப்பில் லாபத்தில் இருக்கக்கூடிய புதன் ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை நமக்கு தரப்போகிறார். ஸோ பணம் வர வேண்டிய இடத்துல நமக்கு பணம் கிடைக்கும். திங்கட்கிழமை இந்த சதுர்த்தி திதி, அதுவும் வளர்பிறையில இருக்கக்கூடிய இன்று நம்ம எது செய்தாலுமே பல மடங்காக பெருகும். அதனால இன்னைக்கு புண்ணியத்தை சேர்த்துக்கக்கூடிய ஒரு நாளாக கூட அமையலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நமக்கு முருகப்பெருமானின் அருளை தருவார். இன்றைய நாளில் சோமஸ்கந்தரை வணங்குறது ரொம்ப நல்லது. இந்த சிம்மராசி நேயர்களுக்கு. ஸோ சோமஸ்கந்தர் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். ஒரு மாலையை சாத்தி அர்ச்சனையை பண்ணுங்க, நினைத்தது நிறைவேறும். கன்னிராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே அலைச்சல்கள் நிறையா இருக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு. இருந்தாலும் ஒரு சூப்பர் டூப்பர் டே அப்படின்னு தான் சொல்லணும். ராசியில் இருக்கக்கூடிய கேது அவ்வப்போது நமக்கு மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். 10இல் புதன், லாபத்தில் சந்திரன். இன்னைக்கு வந்து இந்த கிரக மாளிகை அமைப்பில் வந்து கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு தனி அந்தஸ்து இல்லை ஒரு தனியான ஒரு பலன் உண்டு அப்படின்னே சொல்லலாம். பண வருவாய், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், இல்லை ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியை தரதாக இருக்கும். கன்னிராசி நேயர்கள் இன்னைக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, மகாவிஷ்ணு ஆலயத்துக்கு போங்க. அங்கே கருடாழ்வாருக்கு வந்து தீபம் ஏற்றுவது, அதே போல் உள்ள பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றுவது, மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு தாமரைப்பூவை கொடுத்து அர்ச்சனை பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு மனசுக்கு நிறைவாக இருக்கும். வரதராஜ பெருமாளை இன்று வணங்கினால் வரத்தை அள்ளி தருவார். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு நல்ல ஒரு மனசுல சந்தோஷமான ஒரு நாள் துலாம் ராசி நேயர்களுக்கு. அப்பா இது எங்கேயாவது எனக்கு வந்து கையை விட்டு போயிடுமோன்னு நினச்சேன், இந்த கேஸ் ஜெயிக்காதோன்னு நினச்சேன், இல்லை நான் எங்கேயாவது நஷ்டப்பட்டுருவேனோன்னு பயந்தேன், இல்லை இவ்வளோ தூரம் உடல் ஆரோக்கியம் சரியில்லை, அப்படியே இறந்துருவாருன்னு நினச்சோம், ஆனால் பொழைச்சிட்டாரு. இப்படிப்பட்ட ஒரு கடைசியில் அந்த மலையின் உச்சிக்கு போயிட்டு விழுந்துருவோமா அப்படின்ற ஸ்டேஜில் இல்லைன்னு கடவுள் கை தூக்கி விடுற மாதிரி துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எவ்வளோ மனசில் துக்கம் இருந்தாலும் அதை உங்களுக்கு கடவுள் வந்து ஒரு கை கொடுத்து தூக்கி விட்டு உங்களை கஷ்டத்திலிருந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினாலுமே உங்கள் இஷ்ட தெய்வ பிரார்த்தனையை பண்ணுங்கள். நமக்கு ரொம்ப ஒரு மனசில் பல நாளாகவே நமக்கு போராட்டத்தில் இருக்கும் பொழுது ஒரு நண்பனோ அல்லது யாரோ ஒரு உறவினரோ வந்து நம்மளை காப்பாற்றலாம். இன்றைய நாளில் உங்களுடைய இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளை செய்யலாம். முடிந்த வரையில் இன்று விநாயக பெருமானை வணங்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகளை தேடிக்கொள்வது நல்லது. வெளிநாடு செல்லுவது இல்லை வெளிநாடு படிப்புக்காக போகிறது, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் எல்லாம் வரும். குழந்தை பாக்கியங்கள் மற்றும் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய இந்த வீட்டு பிரச்சனைகள் இது எல்லாமே தீரும். இன்று விநாயகருக்கு கொழுக்கட்டை செய்து முடிந்தால் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து இந்த விருச்சிக ராசி நேயர்கள் இன்று ஒரு கணபதி ஹோமம் செய்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். இந்த கிரக மாலிகா அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். முடிஞ்சால் இன்னைக்கு உங்கள் கோவில், உங்கள் ஊரில் ஏதாவது கோவிலில் யானைகள் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ யானைக்கு இந்த கரும்பு வாங்கி கொடுக்கறதுங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரம். குரு 6ஆம் இடத்தில் மறைவில் இருப்பதும் மற்ற கிரகங்களினுடைய அமைப்புக்கும், இல்லைன்னா பிள்ளையார் கோவிலில் வெல்லம் தானம் செய்யலாம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர ஒரு அற்புதமான நாள். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு அனைத்து விதமான நன்மையும் தரலாம். மகர ராசி நேயர்களுக்கு புதனின் சஞ்சாரம் 6ஆம் இடத்தில் இருப்பது பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகளை கொடுக்கும். சந்திரன் 7ஆம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். சிவனுக்கு இன்று பால் அபிஷேகம் செய்வது மற்றும் ஆலயத்திற்கு பன்னீர், இளநீர் இது மாதிரி திரவியங்களை தானம் செய்வது நல்லது. கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். வழக்குகள், விசாரணைகள் இதில் உங்களுக்கு வெற்றியை தரலாம். பல நாளாக இருந்து வந்த பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். கணவன் மனைவி உறவு அல்லாமல் நம்மளுடைய சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த பகை மற்றும் இரு குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய யோகத்தையும் இன்று இந்த கிரகங்கள் உங்களுக்கு அள்ளித்தரும். இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன சஞ்சலத்திற்கு விநாயக பெருமானின் அருளை நீங்கள் பெறலாம். ஆலயத்தில் நீங்கள் தேங்காய் மாலை மற்றும் அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வது நல்ல பலனை தரும். மீனராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு பல வகையான சந்தோஷங்களை தரக்கூடியதாகவே அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று ஒரு சிலருக்கு வெற்றியை தரும். இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் அதிர்ஷ்டத்தை தருவார். நீங்க மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பில் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர முயற்சியை எடுக்கலாம். கடன் பிரச்சனைகளும் தீரும். இன்னைக்கு விநாயக பெருமானுக்கு அபிஷேகம் செய்வது நல்லது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
குழந்தைகளின் ஜனன ஜாதகத்தில் பெற்றோர்கள் அவசியம் கவனிக்க வேண்டியவை என்ன?
நிறைய விஷயங்கள் அதுவும் இந்த காலத்தில் கண்டிப்பாக கவனிக்கணும். இப்போ பழைய காலம்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்தும் போது தான் ஜாதகமே எடுப்பாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் ஜாதகம் எடுக்கிறதே கிடையாது. இப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா IVF treatment என்னைக்கு போகலாம்? ஸோ குழந்தையினுடைய ஜனனத்துக்கே இப்போல்லாம் ஜாதகத்தை எடுத்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரியான ஒரு கலிக்காலம் இது. இன்றைக்கி நீங்கள் குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்டு பார்க்கணுன்னா இந்த குழந்தைகள் வந்து எந்த அளவுக்கு பெற்றோர்களிடத்தில் ஒரு பாசம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது. அண்ட் ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கக்கூடிய குழந்தைங்க, ரொம்ப நொட்டோரியஸாக இருக்கக்கூடிய குழந்தைங்க, இது எல்லாமே இன்றைக்கி காலகட்டத்தில் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரெக்னென்சி காலத்தில் அந்த அம்மா வந்து என்ன மாதிரியான மருந்தெல்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னு. ஸோ இன்றைக்கி அந்த உணவு தான் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அண்ட் ரெண்டாவது அந்த தாயாரினுடைய மனநிலை, எவ்வளோ பயத்தில் எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இன்றைக்கி வந்து ப்ரெக்னென்சிஸ் வந்து ஏற்படுகிறது. ஸோ குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் வந்து அந்த தாயார் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுதும் பார்க்கலாம். அடுத்தது அந்த குழந்தை ஜனித்த பிறகு என்ன மாதிரியான விஷயங்கள் அப்பா அம்மா, ஏன்னா குழந்தை பிறக்க போகிற அந்த தாயார் அதுக்கப்புறம் புருஷனோட சேர்றதே கிடையாது. முக்கால்வாசி வீடுகளில் இந்த பிரச்சனை இருக்குது. டெலிவரிக்கு போனாங்க வரமாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இது அப்பா அம்மா, ஏன்னா இப்போல்லாம் எப்படி தெரியுமா கேட்குறாங்க, அப்பா கூட இருக்குமா, இல்லைன்னா அம்மா கூட இருக்குமா, இல்லைன்னா பாட்டி தாத்தாவோட இருக்குமா, அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நம்ம இன்றைக்கி வாழறோம். ஸோ இந்த குழந்தை உண்மையிலேயே பிறந்ததுக்கப்புறம் யார்கிட்ட இருக்கும், அதுக்கு நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கலாம். அண்ட் என்ன படிக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு குழந்தை பிறந்தால் எல்லா ஸ்டேஜ்லையுமே ஜாதகம் பார்க்கறது இன்றைய கால சூழ்நிலையில் சிறந்தது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வளர்பிறை சதுர்த்தி, அதுவும் நான் சொன்னேன் கிரக மாலிகா அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. ஏதாவது ஒரு நவகிரகத்துக்காவது போயிட்டு ஒரு 9 பிரதட்சணம் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த நவகிரகங்களினுடைய அனுகிரகம் நமக்கு நிச்சயமாக தேவை. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.